ஹாய் காய்ஸ், நான் பருவதமலையில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே நாங்கள் போயிட்டோம். இங்கே பச்சையம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே எங்களோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் போன டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1. அன்றைக்கி வந்து நிறைஞ்ச பௌர்ணமி. நாங்கள் வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ் ஏறி ஸ்ட்ரைட்டாக பருவதமலை பஸ் இருந்தது. அந்த பஸ்ஸில் ஏறி நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 4:30க்குலாம் இங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கரெக்டாக 4:30க்கு நாங்கள் வந்து மலை மேலே ஏற நடக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து இந்த கஞ்சி காய்ச்சி கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாங்கள் ஏறணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமியோட ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இங்கே வந்து மேலே நம்ம கவர்ஸ் எல்லாம் போட்டுடுறோம்னு சொல்லிட்டு இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு கவருக்கு இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்கெலாம் 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் நம்ம உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ்.
ஆஞ்சநேயர் கோயில் முடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ஒத்தையடி பாதை மாதிரி அப்படியே போகுது. மறந்து அந்த லைட் தெரியல, சின்னதாக லைட்டு தெரியுது அந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில். கஞ்சி ரெடி பண்ணுறாங்க.
இங்கே இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வனதுர்கை அம்மன் கோயிலெலாம் சாமி கும்பிட்டு முடிச்சு இதுதான் நம்ம படி ஏற என்ட்ரன்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகனும் வள்ளி தெய்வானை சிலையோடு வச்சுருக்காங்க.
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
நாங்கள் வந்து விடிய காலையில் போனதுனால அந்த இருட்டில் வந்து எங்களால் அந்த பாதையை வந்து எடுக்கவே முடியல.
இனிமேல் படிப்பாதை.
அதோட இல்லாமல் டார்ச் லைட் ஃபோனில் வந்து யூஸ் பண்ணிகிட்டே தான் எல்லாருமே நடந்தோம் அந்த படிப்பாதையில். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா படிப்பாதையை தாண்டி அடுத்து இந்த பாறாங்கல் பாதைக்கு வந்துட்டோம். இந்த டைமில் கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. இந்த மலை எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிறப்ப ஒரு துண்டு வந்து இங்கே விழுந்ததுலேருந்து தான் இந்த பர்வத மலை உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ வெளிச்சம் வந்துருச்சு. இந்த வியூவும் ரொம்பவே அழகாக இருந்தது.
Face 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 இல்லை, இந்த பாதை ஏறுறதுதான் கொஞ்சம் கஷ்டம். பேசுங்க மைனி, பேசுங்க, என்ன பேசுங்க.
அவங்களே மூச்சு வாங்குது, அவங்களே பேச சொல்கிறீங்க.
பேசுங்க.
என்னன்னு சொல்கிறது, என்ன பேசுங்க?
இந்த பாதை நடக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எல்லாருக்குமே ரொம்ப மூச்சு வாங்குது, ஒன்றும் முடியல. ஆனாலும் என்ன செய்யறது, நாங்கள் சிவபெருமானை பார்க்கறதுக்காக கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் நம சிவாயா.
ரோகரா, ஓம் நம சிவாயா. ஆனாலும் அந்த
நீங்கெல்லாம் கேட்கலாம், என்னடா இது சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகர் சொல்கிறாங்களேன்னு. இன்னைக்கு தைப்பூசம் இல்லையா, அதனால தான் அது.
அதனால
வெற்றிவேல் முருகனுக்கு.
ரோகரா.
ஒரு பாட்டு தான் அப்படியே தட்டி விட்டுரு. மணி அப்படியே முன்னாடி போற அந்த வீடியோல நீ வருவ.
இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா கம்பி பாதை இருக்குது, ஏணிப்படி பாதை, நெக்ஸ்ட்டு வந்து கடப்பாறை பாதையும் இருக்குது.
புத்து பெரிய புத்து.
கடப்பாறை பாதையில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை.
இங்கேருந்து திரும்ப செங்குத்தாக தான் ஏறுது. இதை ஏறதுக்குள்ள ஒரு
சுத்தம் முடியல, இன்னும் செங்குத்தா போகுது, மூச்சு தான் வாங்குது.
மூச்சு தான் வருது, மூச்சு வாங்குது. இன்னைக்கு எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, சப்பாத்தி, தக்காளி தொக்கு.
இப்போ வந்து ஏணிப்படி பாதை வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா செங்குத்தாகவே இருந்தது. இந்த கம்பியை பிடிச்சாதான் மேலே நடக்கிற முடியவே இருந்தது. அதோடு இல்லாமல் தரையே பார்த்திங்கன்னா அந்த வேரோடு சேர்ந்து இருக்கிறதுனால காலை எடுத்து வைக்கிறதும் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஏறுறப்ப பயங்கரமாக மூச்சு வாங்குச்சு. நான் சில வீடியோஸ் தான் வீடியோவோட பேசினேன். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கப்புறமேட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன்.
ஐயோ, ஏதாவது சொல்றீங்களா? பின்னாடி வரீங்களே.
சொன்னா பயந்துருவீங்கன்னு தான் சொல்ல.
சொல்ல வேண்டியதானே, பயந்தே போயிட்டேன். அதுக்கு இது பண்ண கையில பேக் வச்சிருக்காருன்னு நிக்கிது போல் இருக்கு. ஆய் ஐயோ, சப்பாத்தி சப்பாத்தி.
ஏய்
ஏய் தக்காளி தொக்கு, தக்காளி தொக்கு. பார்த்து பார்த்து தக்காளி தொக்கு தீர் போயிடுச்சு.
ஏய், தக்காளி சட்னி அது.
அது கை பிடிச்சி இருக்கும். அது அந்த பண்ண முடியாதா?
கைப்பிடியே இல்லாம அப்படியே பாறையில ஏறுற மாதிரி இருக்கு.
கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன், அப்படியே ஜாயின் பண்ணுவீங்களா?
ஆமா, ஃபுல்லா எடுத்தா பத்தாது, பேசவும் முடியல எனக்கு. அதுதான் விஷயமே.
அதோட இல்லாமல் பார்த்திங்கன்னா மேலே அன்னதானம் நடக்கிறதுனால இங்கேருந்து அரிசி மூட்டை, மளிகை சாமான்லாம் நிறைய பேர் தூக்கிட்டு போகிறாங்க.
வாவ், அழகா இருக்கு. ஐயோ,
இந்த வியூ பாருங்கள், அதை விட சூப்பராகவே இருந்தது.
வேற லெவல்.
மேலே ஏற ஏற இந்த வியூலாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாச்சும் இந்த பர்வதமலையை வந்து வந்து விசிட் பண்ணிட்டு போயிடுங்க. ரொம்பவே சூப்பரான பிளேஸ்.
எழுந்து கூட தேராது.
கஷ்டம் வச்சு இது பண்ணியிருக்காங்க.
இந்த ஏறுறாங்க
அங்க போயிட்டீங்க. சாமி கும்பிட்டு வந்தேன் நானுவா?
இன்னும் சாமி வரல, இன்னும்
இல்லக்கா, இந்த இதான் சொன்னேன்.
இந்த பக்கமா? ஆனா இது ரொம்ப பெரிய பெரிய கல்லா இருக்கிறதுனால நடக்கவும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இதெல்லாம் வீடியோ போட்டால்.
இது கடப்பாறை பாதையா?
இந்த கடப்பாறை பாதை தான் இருக்கிறதே ரொம்ப டஃபஸ்டான ஒரு பாதைன்னே சொல்லலாம். ஆனால் ஏறுறப்ப கொஞ்சம் அந்த பயம் இருக்க தான் செஞ்சது. சிவசிவான்னு சொல்லிகிட்டே ஓம் நமச்சிவாயா சொல்லிகிட்டே எல்லாமே மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
முடியாதுன்னு சொல்லி
அந்த சமயத்தில் நான் எடுக்க முடியல. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபைனலாக கிட்ட போயிட்டு ஒரு பாதி அளவுக்கு தூரத்துக்கு அப்புறம் நான் இந்த வீடியோவை எடுத்தேன்.
வந்துட்டோம். சிவனை பார்க்க கூட்டு வந்துட்டாரு.
இதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம ஏறணும். இது வந்து பாதி அளவுக்கு கடப்பாறை பாதை தாண்டி வந்தோன்னு நான் எடுத்த வியூ இது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லால் செஞ்ச பாறையில் நடக்கிற மாதிரி இருக்குது. அதோட இல்லாமல் வெயிட் அதிகமாக தூக்கிட்டு போகாமல் இந்த மாதிரி பேக் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். தண்ணி வந்து நீங்கள் கீழேருந்தே வீட்டில் இருந்தோ இல்லைனா எடுத்துகிட்டு போயிடுங்க. இல்லைனா இங்கே வந்து ஒவ்வொரு மலை ஏற ஏற பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. கீழே வந்து 30 ரூபா விற்கிறாங்க. அதுக்கு அடுத்து 40 ருபீஸ், அதுக்கு மேலே 60 ருபீஸ் கிட்டே விற்கிறாங்க. அங்கங்கே சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கம்பங்கூழ், மோர் இதெல்லாமும் செஞ்சு விற்கிறாங்க. நம்ம இன்னும் அந்த கோயில்கிட்ட போகணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான் சாப்பிட்ற இடம். இங்கே மேலே வந்தவங்க வந்து இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 போல் ரீச் ஆனதுனால அன்டைமாக இருக்கிறதுனால நாங்கள் சாப்பிடல. கொஞ்ச நேரம் மலையில் இருந்துட்டு உடனே நாங்கள் வந்து கீழே இறங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து ஆகாய பாதைன்னு ஒன்று இருந்துச்சு. அது வந்து என்னால் அதை வீடியோ ஷூட் பண்ண முடியல. அது பாறையை பிடிச்சிட்டே ஓரமாக போகிற மாதிரி இருந்தது. சைடில் வந்து சேஃப்டிக்கு வந்து நெட்டட் இருந்தது. ஆனால் நான் அதை வந்து ஷூட் பண்ண கொஞ்சம் பயமாக இருந்ததுனால நான் பண்ணலை. இப்போ மேலே ஏறணுன்னு பார்த்தீங்கன்னா இதோட வியூ வந்து இப்படி தான் இருந்தது. இன்னும் நான் மேலே போகணும். ஆனால் பருவதமலை ஏறுறப்ப எல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏறி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகளோட சேட்டைகளும் அதிகமாக இருக்கும். கையில் வந்து குச்சி வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வியூ தான் பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. கைலாச மலை மாதிரியே இருந்தது. அவ்வளோ மேலே வந்தோடனே விபூதி வாசனையோட அவ்வளோ இருந்தது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போக விட்டே கருவறைக்குள்ளே சிவனை நம்மளே வந்து விபூதியை வச்சு அபிஷேகம் பண்ணுற மாதிரி அவ்வளோ குளிர். நாங்கள் போனது பிப்ரவரி 1லேயே அவ்வளோ குளிர்னா டிசம்பர்லலாம் எப்படி இருந்திருக்கோன்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல நிற்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஒரு பெரிய இதை சாதனை அடைஞ்ச மாதிரி இருந்துச்சு.
எதுக்கு இந்த தண்ணியில முங்கணும்? வேற லெவல் வியூ. ஷால் பறந்துற போகுது.
வாவ்,
திருவண்ணாமலை எங்கன்னு கண்டுபிடி.
கடை சேர்த்திக்கலாமா?
இங்கே நந்தி சிலையை வழிபட்டுட்டு இந்த பக்கம் டேர்ன் பண்ணி உள்ளே போனால் சாமியோட கருவறை. இது முடிச்சுட்டு கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். நல்லாவே சூப்பரான ஒரு ஃபீலிங்கான உள்ளது. கண்டிப்பாக இந்த பர்வதமலையை ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க.
ஏ நம்மள தேட
ரொம்பவே அருமையான ஒரு பயணம்னே சொல்லலாம்.
ஃபுல்லா திருநீர் விபூதி தான் அப்படியே.
இது எக்ஸைட்மெண்ட்டான இருந்துச்சு.
பா,
நான் கண்டிப்பாக அனுபவித்தேன். நீங்களும் அனுபவிச்சுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அப்படியே மனசுக்கே அப்படியே எதமா இருக்குல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா, அவ்வளோ எதமா இருக்கு இல்ல? அப்பா எவ்வளோ ஹைட்ல இருக்கும்.
4550 அடி உயரத்துல இருக்கோம் நம்ம.
அடி அவ்வளோ ஹைட்டு. மேலே ஏறி வந்தா அந்த கால் வலி கை வலி எதுவுமே தெரியலையே. இறங்குறதுக்கு அப்புறம் கஷ்டமாயிடும், ஏற முடியாது, கஷ்டமாயிடும்.
இல்லை, இறங்கிட்டு மறுபடியும் ஏறது முடியாது.
ஃபைனலாக முடிச்சாச்சு.
இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால மலை அடிவாரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட சூப்பரான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி போட்டிருந்தாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.